மாவையின் புகழுடல் தீயுடன் சங்கமம். இந்திய வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கான நிதி ஒதுக்கீடு அதிகரிப்பு. மாவையின் உடல் தகன மயானத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்த சர்ச்சைக்குரிய பதாகை. முதல் நாள் மாவையை நேரில் சந்தித்த இருவர், அவருக்கு மட்டுமே தெரிந்த உண்மைகள். ஜனாதிபதியின் அடுத்த வெளிநாட்டு விஜயம், முக்கிய ஒப்பந்தங்கள் குறித்து வெளியான தகவல். யாழ் மாவட்டத்தில் நூற்று அறுபத்தி இரண்டு ஆழடி வெற்றிடங்கள், அரசு அதிபர் பிரதீபன் தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகள் விரைவில் அம்பலம், வெளிவரப்போகும் உண்மைகள். திஸ்ஸ விகாரை காணி உரிமையாளர்கள் என்னிடம் மாற்று காணி கேட்டார்கள், வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன். சிறையில் சோறும் தேங்காய் சம்பலும் அனுபவத்தை வெளியிட்டு மஹிந்தவின் மகன் யோஷித. மறைந்த இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடல் இன்று தகனம் செய்யப்பட்டது. மாவட்டபுரத்தில் உள்ள அன்னாரது இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவரது புகழுடல் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று இறுதி கிரிஜைகள் நடைபெற்று மாவட்டபுரம் தச்சன்காடு இந்து மயானத்தில் அன்னாரது பூதவுடல் தகனம் செய்யப்பட்டது. இறுதி நிகழ்வில் அரசியல்வாதிகள், பொது அமைப்பினர், மதகுருமார், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த மாவை சேனாதிராஜா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்காக முன்னூறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்திய மத்திய அரசாங்கத்தினால் நேற்றைய தினம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்பட்டது. நிதியமைச்சர் என்ற வகையில் நிர்மலா சீதாராமன் இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்ததுடன் அவர் தாக்கல் செய்த எட்டாவது வரவு செலவு திட்டம் இதுவாகும். இதில் இந்திய வெளியுறவு அமைச்சுக்காக இருபதாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் வெளிநாடுகளுக்கு உதவிகளை வழங்குவதற்காக ஐயாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
அண்டை நாடுகளில் நீர் மின் நிலையங்கள், வீட்டு வசதிகள், வீதிகள், பாலங்கள் மற்றும் ஒருங்கிணைந்த சோதனை சாவடிகள் போன்ற பாரிய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கைக்கு இந்தியாவின் வரவு செலவு திட்டத்தினூடாக முன்னூறு கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது இலங்கை ரூபாவில் சுமார் ஆயிரத்து முப்பத்தி இரண்டு கோடியாகும். இலங்கை பொருளாதாரம் அந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதனால் அதற்கான ஒதுக்கீடு இருநூற்று நாற்பத்தி ஐந்து கோடியிலிருந்து முன்னூறு கோடி இந்திய ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்திய வரவு செலவு திட்டத்தில் வெளிநாடுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகளில் பூட்டான் நாட்டுக்கு அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டுக்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது கோடி இந்திய ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரான மாவை சேனாதிராஜாவின் உடல் தகனம் செய்யப்பட்ட இடத்தில் மாவையின் இறுதி அஞ்சலியில் தடை விதிக்கப்பட்டோர் எனும் வகையில் சில முக்கிய அரசியல்வாதிகள் உட்பட்டவர்களின் பெயர் அடங்கிய பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பதாகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், சாணக்கியன், சத்தியலிங்கம், சிவஞானம் மற்றும் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மேலும் சிலரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் அந்த பதாகையில் மாவையின் மரணத்துக்கு காரணமான தமிழினத்தின் தமிழரசு துரோகிகள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நட்டமடைந்து கொண்டிருக்கும் நூற்று பதிமூன்று அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உத்தரவிட்டுள்ளார். கைத்தொழில் அமைச்சின் நிறுவனங்களின் அதிகாரிகளுடனான சந்திப்பொன்றில் அமைச்சின் செயலாளர் திலக ஜெயசுந்தர இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அரசாங்க நிறுவனங்களின் செயற்பாடுகள் மற்றும் முன்னேற்றங்கள் குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டிருந்த குழுவின் பரிந்துரைகளுக்கு ஏற்ப இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆரம்ப செயற்பாடுகள் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள்ளாக முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. மாவை சேனாதிராஜா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதற்கு முன்தினம் மாலை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் மற்றும் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகிய இருவரும் மாவையின் வீட்டிற்கு சென்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். அதனை அடுத்தே மாவையின் செயற்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மறுதினமே அவர் தவறி விழுந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் முதல் நாள் சந்தித்து அந்த இருவரும் என்ன பேசினார்கள் என்பது மாவைக்கு மாத்திரமே தெரியும் என்றும் சிவமோகன் கூறியுள்ளார்.
அது இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் மரணித்த பின் அதற்கான என்னுடைய ஒரு இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, சில விடயங்களை நாங்கள் ஊடகத்துக்கு முன்வைக்க வேண்டியிருக்கின்றது. உண்மைகள் உறங்கக்கூடாது. இன்று நீங்கள் பார்க்கலாம், ஜேபி, அதாவது இன்றுள்ள அனுர கட்சி நமது வடமாகாணம் பூராக ஊடுருவல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார்? அந்த கேள்வியை முன்வைத்து நான் தொடர விரும்புகின்றேன். இவர்கள் எமது ஈழ தேசிய விடுதலை போராட்டத்தை தோற்கடித்தே தீர வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இனவாத கருத்துக்களை சிங்கள தேசமெங்கும் பரப்பி அவர்களது உறுப்பினர்களை ஆயுதப்படையில் சேர்த்து ஒரு பாரிய எமது விடுதலை போராட்டத்தை முறியடிப்பதற்கு முன்னின்றவர்கள். அது மட்டுமல்ல, வடகிழக்கு மாகாணங்கள் இணைக்கப்பட்ட இந்திய அரசின் பதிமூன்றாவது திருத்தத்தின் கீழ் இணைக்கப்பட்ட வட கிழக்கு மாகாணங்களை இரண்டாக பிரிப்பதற்கு வழக்கு தாக்கல் செய்தவர்கள். இன்று அவர்கள் எங்களது தேசமெங்கும் வந்து தேசிய வீரர்கள் போல் தங்களது செயல்பாடுகளை முன்வைத்துக் கொண்டு வருகிறார்கள். இதற்கு இடம் விட்டு கொடுத்தது யார்? தமிழர்கள். தமிழர்களையே அழிக்கும் செயல்பாடில் ஈடுபடும் ஒரு நிகழ்வு தான் இன்று அவர்களுக்கு இடத்தை கொடுத்திருக்கின்றது. ஈழ தேசிய விடுதலை போராட்டத்தை திசை மாற்றிய ஒரு கூட்டம், தன் இனத்தையே வெட்டி வீழ்த்தும் கோடாரி காம்புகளாக சில கூட்டங்கள் நமது இலங்கை தமிழரசு கட்சியை ஆக்கிரமித்து தவறான பாதையில் கொண்டு செல்ல முற்படுகிறார்கள். எனவே அது அதிலிருந்து நாங்கள் தமிழரசு கட்சியை மீட்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். மாவை சேனாதிராஜா பொறுத்தவரை வரை ஒரு ஏழு வருடங்கள் சிறையில் இருந்தவர். ஏழு வருடங்கள் சிறையில் என்று சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறு நாட்கள் அறுபதனாயிரம் மணித்தியாலங்கள் சிறையில் இருந்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு போலீஸ் நிலையத்துக்கு போய் ஒரு முறைப்பாடு செய்ய போனால் கூட எங்களை ஒரு மணித்தியாலம் மறைத்து வைத்திருப்பார்கள். எங்களால் அது முடியாமல் இருக்கும், அது கூட எங்களால் தாங்க முடியாமல் இருக்கும். அறுபதனாயிரம் மணித்தியாலங்கள் ஒரு சிறையில், எந்தவித காற்றோட்ட வசதியும் மற்ற சிறைகளில், அந்த காலத்து இலங்கை அரசின் பயங்கரவாத சிறைகள் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு பாத்ரூம் இருக்காது, அதுக்குள்ளே கொமட் இருக்காது, அதுக்கான தண்ணி இருக்காது, குடிப்பதற்கு தண்ணி இருக்காது, படுப்பதற்கு பாய் இருக்காது, தலையணி இருக்காது, முழுக்க நுழம்பு கடி, இப்படியான தேச இப்படியான சுகாதார சீர்கேடான சிறைகளில் அறுபதனாயிரம் மணித்தியாலங்கள் ஒரு தலைவர் மாவை சேனாதிராஜா இருந்திருக்கின்றார் என்றால் அவரது கால் தூசில் இவர்கள் பிழை கண்டுபிடிக்கக்கூட தகுதியற்றவர்கள் என்பதுதான் உண்மை.
இன்று அந்த சிறையில் இருந்த காலத்தில் கூட அவரது உளவியலை உள ரீதியில் இந்த மக்களின் விடுதலைக்காக நான் இருக்கின்றேன் என்ற அந்த ரீதியில் அவர் இருந்திருக்கின்றார். பலமான உள எண்ணங்களுடன் இருந்த ஒரு மனிதன் இறுதி நேரங்களில் ஒரு சூழ்ச்சி கூட்டத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் உண்மை. ஒரு விடயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். எனக்கு கிடைத்த தகவலும் தான் அது. அன்று மரணிக்கும் அந்த இரவு மாலை நேரமோ மதிய நேரமோ இருவர் சென்றிருக்கிறார்கள். பதில் செயலாளர் சத்தியலிங்கம், பதில் தலைவர் சிவஞானம் ஆகிய இருவரும் அவரை போய் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள். அந்த சந்திப்பு நேரம் அந்த குடும்பத்தில் உள்ள முக்கியமானவர்கள் எவரும் இருக்கவில்லை, மகன் இருக்கவில்லை, வேறு ஆட்கள் இருக்கவில்லை. இவர்கள் இருவரும் வெளியேறிய பின் என்னுடைய நெருங்கிய நண்பர் சூரி, அவர் கனடாவிலிருந்து வந்தவர், அவர் போய் சந்தித்திருக்கின்றார். ஆனால் அவர் என்ன இவர்கள் கதைத்தார்கள் என்பது இன்று உண்மையிலே யாருக்கும் தெரியாது. எப்படியான மன அழுத்தத்தை இவருக்கு கொடுத்தார்கள் என்பதும் இவருக்கும் தெரியாது. இன்று அது சொல்வதற்கு மாவை சேனாதிராஜா ஐயாவும் இல்லை. எனவே அவர்கள்தான் இதை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் என்னத்துக்கு போனீர்கள், என்ன கதைத்தீர்கள், எதனால் அவர் குழம்பி நின்றார் அன்று. அதுவரை நோமலாக இயற்கையாக இருந்த அவர் அதன் பின்னர் தான் வழக்கு தாக்கல் செய்கிற பயில்கள் எடுக்க வேண்டும், கட்சி கோப்புகள் எடுக்க வேண்டும் என்று இரவிரவாக அலைந்திருக்கின்றார். அதிகாலையில் மூளை நரம்பு வெடித்ததால் விழுந்து இந்த நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நான் சொல்வது தவறாக இருந்தால் பகிரங்க மன்னிப்பு நான் மக்களிடம் கேட்க தயாராக இருக்கின்றேன். அவர்களுக்கு நான் சவால் விடுகின்றேன். நீங்கள் என்ன கதைத்தீர்கள் என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் இருவரும் ஏன் சென்றீர்கள், என்ன கதைத்தீர்கள் என்பதை வெளிப்படுத்த தயாராக இருக்க வேண்டும். சிறந்த ஒரு சந்தர்ப்பம் இந்த தேசிய பட்டியல் நமது மாவை சேனாதிராஜா ஐயாவுக்கு கொடுத்திருக்கப்பட வேண்டியது. கொடுத்திருந்தால் இன்று அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து மீண்டும் தலைவர் விட்ட பாதையில் ஒரு தமிழர் அணியை உருவாக்கி அதை செயல்படுத்தி இருப்பார். அதுதான் அவரது நோக்கமாகவும் இருந்தது. யாரையும் கட்சியை விட்டு கலைக்கும் நோக்கம் அவருக்கு ஒரு காலமும் இல்லை. போனவர்களையும் திருப்பி எடுத்து அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு தேசிய ஆஹ் அமைப்பாக நமது தமிழர் தமிழர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். ஆனால் அவரது முயற்சி துரோகத்தால் தோற்கடிக்கப்பட்டது என்பதுதான் உண்மை.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அடுத்த மாதம் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு அரசுமுறை பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இதன்போது அவர் எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்முதல், மின்சாரம் மற்றும் எரிசக்தி திட்டங்கள் மற்றும் வர்த்தகம், முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கும் இடையில் ஒரு கூட்டு ஆணையத்தை உருவாக்குவது இந்த விஜயத்தின் மற்றும் ஒரு சிறப்பம்சமாக இருக்கும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டு ஆணையத்தை உருவாக்குவதற்கான அமைச்சரவை ஒப்புதல் அடுத்த வாரம் கோரப்படும். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்து முதல் பதிமூன்று வரை நடைபெறவுள்ள இந்த விஜயத்தின் போது வேலை வாய்ப்புகள், சுற்றுலா மற்றும் கல்வி மேம்பாடு தொடர்பான ஒப்பந்தங்கள் வெட்டப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அரசாங்கத்துக்கு அரசாங்கம் இடையிலான திட்டங்கள் கையெழுத்திடப்பட உள்ளன என்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்கு சாதகமான எரிபொருள் மற்றும் எரிவாயு இறக்குமதி குறித்த பேச்சுவார்த்தைகள் இந்த விஜயத்தில் முன்னுரிமைகளில் அடங்கும் என்றும் அமைச்சர் ஹேரத் கூறியுள்ளார். துபாயில் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் பணிபுரிகின்றார்கள். இந்த நிலையில் ஜனாதிபதி திசநாயக்க துபாயில் உள்ள இலங்கை சமூகத்தினரையும் சந்திப்பார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய அதானி குழுமத்தின் காற்றாலை மின்சார திட்டத்தை மறுமதிப்பீடு செய்ய அமைச்சரவை இரண்டு குழுக்களை நியமித்துள்ளது. அத்துடன் இந்த குழுக்களின் செயற்பாடுகள் குறித்து சட்ட ஆலோசனைகளும் பெறப்பட்டுள்ளன. இந்த குழுக்கள் திட்டங்கள் தொடர்பில் மதிப்பிடப்பட்ட செலவுகள், சட்ட இணக்கம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பு அறிக்கைகள் உட்பட அதானி காற்றாலை மின் திட்டத்தின் பல அம்சங்களை மறுமதிப்பீடு செய்ய உள்ளன. மன்னார் மற்றும் பூநகரியில் நானூற்று எண்பத்து நான்கு மெகாவாட் காற்றாலை மின்சார திட்டத்தில் அதானி குழுமம் தற்பொழுது ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் பதினைந்து பிரதேச செயலகங்களை உள்ளடக்கிய அரசு நிறுவனத்தில் நூற்று அறுபத்தி இரண்டு ஆளணி வெற்றிடங்கள் காணப்படுவதாக மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்திருக்கின்றார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர், யாழ் மாவட்ட செயலகம் உட்பட அதன் கீழ் இயங்கும் பதினைந்து பிரதேச செயலகங்களில் அங்கீகரிக்கப்பட்ட ஆளணியினருக்கு குறைவாக பின்வரும் பதவி நிலை உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட வேண்டியுள்ளது. நிர்வாக கிராம உத்தியோகத்தர் ஆறு, கிராம உத்தியோகத்தர்கள் அறுபத்தி ஐந்து, முகாமைத்துவ உதவியாளர்கள் இருபத்தி ஏழு, அலுவலக உதவியாளர்கள் நாற்பத்தி ஐந்து, சாரதிகள் பன்னிரண்டு மற்றும் மாவட்ட பதிவாளர் திணைக்களத்தில் எட்டு பேர் உள்ளடங்கலாக நூற்று அறுபத்தி இரண்டு ஆளணியினரின் தேவைப்பாடு இருப்பதாக கூறியுள்ளார். இந்த விடயத்திற்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி விரைவில் முப்பதாயிரம் பேரை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான திட்டம் நடைமுறைப்படுத்த உள்ளதாக தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலின் பின்னணியில் உள்ள வழிமுறை மற்றும் அதன் உண்மையான விவரங்கள் சில நாட்களில் வெளிப்படும் என்று கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பில் உள்ள தேவாலயம் ஒன்றின் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு முன்னாள் தலைவர்கள் தங்கள் நேர்மையையும் பொறுப்பையும் மறந்து அதிகாரத்தை பெறவும் பராமரிக்கவும் எவ்வளவு ஊழல் நிறைந்த விரும்பத்தகாத மற்றும் அழிவுகரமான செயல்களை செய்தார்கள் என்பது இப்போது வெளிப்பட்டு வருவதாகவும் கர்தினால் கூறியுள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலும் அத்தகைய ஒரு அழிவுகரமான செயல் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதன்படி அந்த நபர்கள் உண்மையை மறைக்க எவ்வளவுதான் முயன்றாலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள வழிமுறையும் அது பற்றிய உண்மையும் குறுகிய காலத்தில் வெளிப்படும் என்றும் கர்தினால் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனவரி மாதத்தில் மாத்திரம் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி இரண்டு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். கம்பகா மாவட்டத்தில் எழுநூற்று அறுபத்தி நான்கு டெங்கு நோயாளர்களும் காலி மாவட்டத்தில் முன்னூற்று பதினைந்து டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் விகாரைக்கு சொந்தமான அயலில் உள்ள காணியையும் மாற்றீடாக தமக்கு வழங்க வேண்டும் என தன்னிடம் கோரியிருந்தார்கள் என வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்திக்குறிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தையிட்டியில் தற்போது திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் உரிமையாளர்கள் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைவாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் காணியின் உரிமையாளர்களுடன் சந்திப்பு நடாத்தியிருந்தார். இந்த சந்திப்பின் போது விகாரை தற்போது அமைந்துள்ள காணி தனியாருக்கு சொந்தமானது என்றும் அது தொடர்பான ஆவணங்களையும் அவர்கள் இதன் போது சமர்ப்பித்திருந்தனர். திஸ்ஸ விகாரைக்குரிய காணி பிறிதொரு இடத்தில் அமைந்துள்ளது என்பதையும் ஆளுநருக்கு தெரியப்படுத்தினர். விகாரை தற்போது அமைந்துள்ள காணிக்கு மேலதிகமாகவும் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன என தெரிவித்த காணி உரிமையாளர்கள் அந்த காணியை விடுவித்து தருவதுடன் விகாரைக்கு சொந்தமான அயலில் உள்ள காணியையும் மாற்றீடாக தமக்கு வழங்க வேண்டும் என கோரியிருந்தனர். காணி உரிமையாளர்களது கோரிக்கைக்கு அமைவாக இது தொடர்பில் விகாராதிபதியுடனும் நயினாதீவு விகாரையின் விகாராதிபதியுடனும் ஆளுநர் பேச்சு நடாத்தி வருகின்றார். அத்துடன் இந்த இணக்கப்பாடு யோசனை தொடர்பில் புத்த சாசன அமைச்சின் கவனத்திற்கும் கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறித்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் பெரும்போக நெல் அறுவடையில் பாரிய நட்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அதோடு பாதிப்புக்கு உள்ளான விவசாயிகளுக்கு அரசாங்கத்தினால் அதற்குரிய நஷ்ட ஈடுகளை தந்துதவுமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். மட்டக்களப்பு படுவான்கரை பெருநில பகுதியின் பெரும்போக வேளாண்மை செய்கையை இவ்வாறு பாதிப்படைந்துள்ளது. கடந்த வருட இறுதியிலும் இந்த வருட ஆரம்பத்திலும் ஏற்பட்ட அடைமழை மற்றும் வான்கதவுகள் திறக்கப்பட்டதன் காரணமாகவும் வேளாண்மை செய்கை வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டதனால் அதிலிருந்து எதிர்பார்த்த அறுவடை கிடைக்காமல் போயுள்ளது. இந்த நிலையில் அறுவடை செய்யப்பட்ட மீதமான நெல்மணிகளில் கருத்த புள்ளிகள் மற்றும் நிறை குறைவாகவும் அதிகம் பதராகவும் காணப்படுவதனால் இந்த முறை எதிர்பார்த்த விளைச்சல் கிடைக்காததால் பாதிப்புக்குள்ளான தமக்கு உரிய நட்டஈட்டை தந்து உதவுமாறு அவர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். கடந்த வருடம் ஏக்கருக்கு முப்பது மூடைகள் கிடைத்த போதும் தற்போது பதினைந்து மூடைகள் அளவில் கிடைப்பதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். தாம் வங்கிகளில் நகைகளை அடகு வைத்து கடைகளில் எண்ணெய் பசலைகளை கடனுக்கு பெற்றுள்ள போதும் தற்பொழுது அதற்குரிய அறுவடை லாபத்தினை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதாகவும், எனவே ஜனாதிபதி விவசாயிகளின் பாதிப்புகளை கவனத்தில் கொண்டு தங்களுக்குரிய இழப்பீடுகளை தந்துதவுமாறும் விவசாயிகள் கோரியுள்ளனர். வயல்கள் ஈரமாக காணப்படுவதனால் அறுவடை செய்வதில் பெருத்த சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இந்த நிலையில் வியாபாரிகள் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு சென்று தங்களுக்கு வேண்டிய அறுவடை செய்யப்பட்ட நெல்மணிகளை கொள்வனவு செய்வதை அவதானிக்க முடிகின்றது. கைது செய்யப்பட்டு சிறையில் இரு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது தேங்காய் சம்பலும் சோறும் தனக்கு வழங்கப்பட்டதாகவும் தன்னை பாயில் உறங்கச் சொன்னதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிடம் இது தொடர்பான தனது கருத்துக்களை அவர் பகிர்ந்து கொண்டுள்ளார். மேலும் அவர் பகிர்ந்து கொண்டவை, கைது செய்யப்பட்ட அன்றைய தினம் நான் பெலியத்த இடமாறும் பகுதிக்கு அருகில் சென்ற வேளை எனது வாகனத்தை போக்குவரத்து போலீசார் இடைமறித்தனர். இதன்போது எனது வாகன பதிவு குறித்த ஆவணங்களை அவர்கள் சோதனையிட்டனர். காப்புறுதி அட்டை, வாகன சாரதி அனுமதி பத்திரம் போன்றவற்றையும் அவர்கள் சோதனையிட்டனர். பின்னர் சிஐடியினர் அந்த பகுதிக்கு வரும் வரை என்னை அங்கேயே இருக்குமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டனர். சிஐடியினர் என்னை விசாரிக்க உள்ளதாகவும் போக்குவரத்து போலீசார் குறிப்பிட்டனர். அங்கிருந்து அலுவலகத்தின் ஆசனத்தில் அமர்ந்திருக்குமாறு நான் கோரப்பட்டேன். எனினும் நான் பெலியத்தையில் உள்ள வீட்டிற்கு சென்று அங்கு காத்திருக்கின்றேன் என தெரிவித்த போது அவர்கள் அதனை பணிவான முறையில் மறுத்துவிட்டார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் எனது ஆதரவாளர் ஒருவரின் திருமண வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது நான் இவ்வாறு மறிக்கப்பட்டேன். இதன் போது எனது ஆதரவாளரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன்னால் திருமண நிகழ்விற்கு வர முடியாது என்பதை அறிவித்து விட்டேன்.
என்னை இவ்வாறு தடுத்து நிறுத்துவார்கள் என்பது எனக்கு தெரியாத போதிலும் நான் வீட்டில் இருந்து அதிவேக வீதியை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருந்த தருணத்திலிருந்து இருவர் என்னை மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்ததை நான் அவதானித்தேன் எனவும் தெரிவித்தார். அத்துடன் சிஐடியினர் அங்கு வந்து சேர்ந்ததும் அவர்கள் என்னை தங்களது வாகனத்திற்கு வருமாறு உத்தரவிட்டனர். அதன் பின்னர் கொழும்பில் உள்ள சிஐடி தலைமையகத்திற்கு புறப்பட்டோம். இந்த பயணம் மூன்றரை மணத்தியாலங்கள் நீடித்தது. ஐந்தரை மணியளவில் அவர்கள் என்னிடம் சிறு வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்துவிட்டு கொழும்பு மேலதிக நீதவானின் இல்லத்திற்கு கொண்டு சென்றனர். பின்னர் என்னை தடுத்து வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நீதவான் நீதிமன்றத்தில் காத்திருந்த வேளை தனது பாவனைக்காக சகோதரர் இரண்டு போத்தல்களில் நீரை வழங்கினார். கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதற்கு எனக்கு அனுமதி வழங்கவில்லை. மேலும் ஞாயிற்றுக்கிழமை வீட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட உணவை உண்பதற்கும் அனுமதிக்கவில்லை. நான் சிறைச்சாலையில் சமைக்கப்பட்ட தேங்காய் சம்பலையும் சோற்றையும் உண்ண வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானேன். என்னை சிறை கூண்டில் அடைத்து வைத்திருந்தார்கள். நாற்பது ஐந்து நிமிடங்கள் மாத்திரம் வெளியே வர அனுமதித்தார்கள். பகலில் ஒரு தடவையும் மாலை ஒரு தடவையும் வெளியில் வர அனுமதிக்கப்பட்டேன். பாயை தந்து உறங்கச் சொன்னார்கள். அன்றிரவு நான் உறங்கவே இல்லை. எனது நெருங்கிய நண்பர்களினது நடமாட்டத்தினையும் கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள் எனவும் யோஷித ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.